Vijay தாமதமாக வந்ததுதான் விபத்திற்கு காரணம்னு சட்டமன்ற பேச்சில் சொல்றாரு. சட்டமன்றத்தில் சொல்ற முதல்வர் ஏன் வழக்கு போடல விஜய் மேல?
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
இன்னைக்கும் ஏடிஎம்கேவோட கூட்டணி அப்படின்னா விஜய் கூட தயாரா இருப்பார்.
அதிமுகவோட என்ன விஜய்க்கு ஓகேவா?
ஓகே,
எப்படி சார்? விஜய் தான் முதல்வர் வேட்பாளர்னு தவெகவினர் சொல்றாங்கல்ல.
அங்கதான் பிரச்சனை. அது பேசிப்பாங்க அவங்க. இவங்க ரெண்டு பேருக்கான கூட்டணி சிங்க் என்பது இருக்கு.
அதிமுக தவெகக்கு ஒரு சிங்க் இருக்கு.
தாவேக்காக்கு ஒரு சிங்க் இருக்கு.
அப்போ எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்றது
அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட இம்மெச்சூர் தனம். பார்த்தீங்களா, பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்றது வந்து அதிமுக இன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போய் கிடக்குறாங்க. அதிமுக தொண்டர்கள் சினிமா கவர்ச்சியை நம்பி வந்த கட்சி அது. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் அப்ளையில் என்ன வரும்னா, விஜய் இதுவரை ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட தனது வாக்கை நிரூபித்தவர் இல்லை.
ஆர்பி உதயகுமார் மாதிரியானவங்க என்ன சொல்றாங்க? மீண்டும் திமுக ஜெயிச்சிடுச்சுன்னா விஜயை காலி பண்ணிடுவாங்க.
கைக்கு லட்டு மாதிரி சார். நாற்பத்தோரு பேர் செத்த கேஸ், கரூர் கேஸ்.
யாருக்கு?
திமுகக்கு முதல்வர் ஸ்டாலின் தான் சார் விஜயை காப்பாத்தினாரு. விஜயை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும், நீ வரவே கூடாது, வெளியே போடான்னு. அது ஜோஸ் தங்கையா பண்ண தப்பு. தப்பு பண்ணி விஜய்க்கு ஃபேவராக பண்ணி தான் தப்பு பண்ணியிருக்காங்க.
விஜய்க்கு ஃபேவரா பண்ணி அப்படி ஒரு தப்பு. போலீஸ் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணனால அவங்க மேல நடவடிக்கை எடுக்கல.
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல. போலீஸ் பண்ண தப்பு தான், சிஎம் பண்ண தப்பு தான். விஜய் மேலே கேஸ் போடல. விஜய் தாமதமாக வந்ததுதான் விபத்திற்கு காரணம்னு சட்டமன்ற பேச்சில் சொல்றாரு. சட்டமன்றத்தில் சொல்ற முதல்வர் ஏன் வழக்கு போடல விஜய் மேல? ராகுல் காந்தி விஜய்க்காக பேசுறாரு,
ராகுல் காந்திக்காக விஜய் மேல கை வைக்காம இருக்காரா முதல்வர்?
கை காம கை வைக்காம இருக்காரு. இன்னைக்கும் ராகுல் காந்தியோட விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு.
காங்கிரஸ்ட ட்ரை பண்றாரு விஜய்.
காங்கிரஸ் ஏடிஎம்கே விஜய் எப்படி இருக்கும் அது?
அப்படி இது ராகுல் காந்தி ஒத்துப்பாரா?
எதுவாக இருந்தாலும் Jananayagan படம் வர வரைக்கும் விஜய் எதுலேயும் கமிட்மெண்ட் ஆகி சொல்ல மாட்டார்.
படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கமிட்மெண்ட் எதுவும் இருக்காது.
கூட்டுக்குள்ளே போயிடுவார்.
மறுபடியும் சார் இவ்வளவு நாள் துக்கம் சார், ஒரு மாசமா
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
தவெக அதிமுக கூட்டணி அமையும், அதாவது அதிமுக பாஜக கூட்டணி அமையும்னு சொல்றாங்க. சிபிஐ மாற்றப்பட்டதுலேயே அவங்க அந்த பக்கம் கூட்டணி உறுதி செய்வாங்கன்னெல்லாம் சிலர் ஹேசியமாக எழுதுறதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்களுடைய நிலைப்பாடு என்னவோ, கூட்டணி நிலைப்பாடு என்னவோ அதுதான் இப்பவும் அப்படின்னு நிர்மல்குமார் சொல்றாரு.
ஆமாம் சார், ஒரு மாதத்துக்கு முன்னாடி அவருடைய கூட்டணி நிலைப்பாடுன்னா அதிமுகவுடன் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம்னு புஸ்ஸி ஆனந்த் அறிக்கை கொடுத்தாரு.
ரைட்டா? இன்றைக்கும் ஏடிஎம்கேவோட கூட்டணி அப்படின்னா விஜய் கூட தயாராக இருப்பார். ஆனால் அதிமுக பாஜகவோட சேர்ந்து கூட்டணி அமைக்கணும் அமைக்கிற நிலைமைக்கு விஜய் தயாராக இருக்கிறாரா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறி.
அதிமுகவோட என்ன விஜய்க்கு ஓகேவா?
ஓகே.
எப்படி சார்?
அதிமுக அதிமுகவை அவர் எந்த இடத்துலையும் எதிர்க்கலையே. எடப்பாடி அம்மா அம்மான்றாங்க, பாஜகவோட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு தான் எடப்பாடியை விமர்சிக்கிறாரே தவிர, எடப்பாடி தனியாக அதிமுகவோட கூட்டணி, அதிமுக தவெக கூட்டணினா விஜய் ரெடியாக தான் இருப்பார்.
ஸோ பாஜகவை விட்டுட்டு அதிமுக வருதுன்னா விஜய் கூட்டணிக்கு போயிடுவார்.
Well and good.
Vijay தான் முதல்வர் வேட்பாளர்னு தவெகவினர் சொல்றாங்கல்ல,
அங்கே தான் பிரச்சனை. அது பேசிப்பாங்க அவங்க. முதல்வர் வேட்பாளரா இல்லை நாற்பது தொகுதியா ஐம்பது தொகுதியா இல்லை அவர் நூறு தொகுதி தான் கேட்குறாரா, அதெல்லாம் that is to be decided. ஆனால் இவங்க ரெண்டு பேருக்கான கூட்டணி சிங்க் என்பது இருக்குது, பெரிய அளவுக்கு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் இருக்குது.
ம் அதிமுக தவெகக்கு ஒரு சிங்க் இருக்கு.
தாவேக்காக்கு ஒரு சிங்க் இருக்குது.
அப்போ எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லி போட்டாங்கன்னு சொல்றது,
எடப்பாடி பழனிசாமி பிள்ளையார் சொல்லி போட்டார் அப்படின்றதும் அதெல்லாம் வந்து எடப்பாடி பழனிசாமியோட இம்மெச்சூர்த்தனம். எந்த அரசியல் கட்சி தலைவரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. கலைஞர் ஒரு காலத்தில் சொன்னார், பழம் நழுவி பாலில் விழுந்ததுன்னு தேமுதிகவை பார்த்து சொன்னார். ஆனால் அது வந்து தேமுதிகவை குறிப்பிட்டு அவர் சொல்ல, பார்த்தீங்களா பிள்ளையார் சுழி போட்டாச்சு அப்படின்றது வந்து அதிமுக இன்னைக்கு ரொம்ப சோர்ந்து போய் கிடக்குறாங்க அதிமுக தொண்டர்கள். ஏன்னா இது வரைக்கும் ஒம்பது தோல்வி, எடப்பாடி பழனிசாமி பதவி ஏற்ற பிறகு ஒம்பது பத்து தோல்வி வந்துடுச்சு. இதுக்கு மேலேயும் தோல்விகளை வந்து சுமக்கிறதுக்கு அதிமுக தயாராக இல்லை. அதனால் அவங்க வந்து விஜயை எதிர்பார்க்குறாங்க, அவங்க கட்சியை பூஸ்ட் பண்ணணுன்னு. இன்னொன்று, அது வந்து ஒரு சினிமா கவர்ச்சியை நம்பி வந்த கட்சி. அது முழுக்க முழுக்க சிங்கிள் பாயிண்டில் வந்து நீங்கள் எம்ஜிஆர் ஆகட்டும் ஜெயலலிதா ஆகட்டும் சினிமா கவர்ச்சியை நம்பி வந்த கட்சி. அதில் வந்து ஒரு சினிமா கவர்ச்சியில் ஒரு ஆள் வராருன்னா அவர் கூட்டணிக்கு வந்தால் அவர் விஜயகாந்த்னாலும் வரவேற்பாங்க. ரைட்டா? விஜயகாந்த் ஏடிஎம்கே கூட்டணி அப்படி சிங்க் ஆச்சு. விஜயகாந்தும் ஜெயலலிதாவும் தான் சிங்க் ஆகலை. இவர் குடிப்பார் அப்படின்னு குடிபோதையில் பேசுகிறாருன்னு இவங்க தான் ஊட்டி ஊற்றி கொடுத்தாங்களான்னு இவர் திருப்பி அடித்தார் விஜயகாந்த். அஃப்கோர்ஸ் விஜயகாந்த் வந்து ஏடிஎம்கேவோட அந்த டைமில் கூட்டணியில் வராமல் இருந்திருந்தால் அவர் தான் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருந்திருப்பார். ஏடிஎம்கேவுக்கு எதிரான ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக அவர் இருந்திருப்பார். அதே மாதிரி தான் விஜயகாந்த் விஜயும் விஜய்க்கான ஒரு ஆப்ஷன் என்பது அப்படி இருக்குது.
ஸோ அதிமுகவோட போகலைன்னா விஜய் தான் செகண்ட் பெஸ்ட் ஆப்ஷனா இருப்பார்.
விஜயகாந்த் மாதிரி ஒரு ஆப்ஷனாக இருப்பார், செகண்ட் பெஸ்ட் ஆப்ஷன் தானே அது.
ஆ அதாவது அதிமுகவை விட இவர் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு இடத்துக்கு.
திமுகவை விட பரவாயில்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு அவர் வருவார்.
ஓகே.
அதாவது திமுக வர்சஸ் விஜய்னு ஆயிடும்.
திமுக வர்சஸ் விஜய்னு ஆகும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் இது திரும்பவும் ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் சப்ளையில் என்ன வரும்னா, விஜய் இதுவரை ஒரு கவுன்சிலர் தேர்தலில் கூட தனது வாக்கை நிரூபித்தவர் இல்லை.
Right sir. ஆனால் இப்போ இந்த இடத்துல ஆர்பி உதயகுமார் மாதிரியானவங்க என்ன சொல்றாங்க, மீண்டும் திமுக ஜெயிச்சிடுச்சுன்னா விஜயை காலி பண்ணிடுவாங்க.
சார் என்ன சார் விஜய் வந்து திமுக காலி பண்ணணும்னு நீங்கள் சொல்கிறீங்க? கைக்கு லட்டு மாதிரி சார். நாற்பத்தோரு பேர் செத்த கேஸு, கரூர் கேஸு, திமுகவுக்கு.
யாருக்கு? ஆ
விராட் கோலி மேலே அங்கே கேஸ் போட்டது நீங்கள் கூட கேட்டீங்க, விராட் கோலி கப்பு வாங்கினது தான் சார் தப்புன்னு கேட்டீங்கல்ல. அது மாதிரி இங்கே விராட் கோலி மேலே அங்கே கேஸ் போடுறாங்க, இங்கே கேஸே போடலையே. என்ன சொன்னார் சிஎம்? ஒரு கட்சி தலைவன் தனது தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டார்.
முதல்வர் ஸ்டாலின் விஜயை காப்பாத்திட்டு இருக்காரு.
முதல்வர் ஸ்டாலின் தான் சார் விஜயை காப்பாற்றினாரு, வேற யார் சார் காப்பாற்றினா? ரெண்டு நடவடிக்கை திமுக தப்பாக பண்ணிச்சு. ஒன்று வந்து அங்கே இருந்த போலீஸ் ஆஃபீஸர் ஜோஸ் தங்கையான ஒரு எஸ்பி, அவர் மேலே கை வைக்கல. அவர் தான் ஃபெயிலியருக்கு ஒரு ரீசனில் அவர் ஒரு ரீசன், ஜோஸ் தங்கையாவுடைய மிஸ்ஹேண்ட்லிங் போலீஸ். விஜயை பிரச்சாரம் பண்ண விட்டுறக்கூடாதுங்க.
ஓ, அப்படி மிஸ்ல. ஓகே.
விஜயை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும், நீ வரவே கூடாது வெளியே போடான்னு இருக்கணும்.
ம் ம்
அது ஜோஸ் தங்கையா பண்ண தப்பு.
ம் ம்
அதனால தான் வந்த உடனே போலீஸுக்கு நன்றி, போலீஸுக்கு நன்றி, போலீஸுக்கு நன்றின்னு பல்பொடி, பல்கேரியா பல்பொடி விளம்பரம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார் இவர் விஜய்.
ம்
போலீஸுக்கு அதை தானே மாட்டுறாரு, போலீஸுக்கு நன்றி, போலீஸுக்கு நன்றின்னு சொன்னதால தான் மாட்டுறாரு. போலீஸ்க்கு நன்றி சொல்லிட்டு போ
ஸோ போலீஸ் வந்து அங்கே விஜயை பிரச்சாரத்துக்கு ஹெல்ப் பண்ணி இந்த கூட்டத்தை ஜட்ஜ் பண்ணாமல் அவரை அனுப்பாமல் உள்ளே விட்டு தப்பு பண்ணிட்டாங்க.
தப்பு பண்ணிட்டாங்க.
விஜய்க்கு ஃபேவராக பண்ணி அப்படி ஒரு தப்பு,
விஜய்க்கு ஃபேவராக பண்ணி தான் தப்பு பண்ணியிருக்காங்க அவங்க.
பாதுகாப்பு குறைபாடு அந்த மாதிரிலாம் இல்லை.
கிடையாது, அவங்க விட்டுருந்தா அவங்கள ஒரு பத்து பேர் செத்து போயிருப்பாங்க போலீஸ்லேயே.
ம் ம் போலீஸ்லேயே. ஐயோ.
ஒரு பத்து போலீஸ் செத்து போயிருக்கும். நீங்கள் அந்த இதெல்லாம் அவுந்து கிடந்த செருப்புலாம் பார்க்கலையா? அங்கே ஃபுல்லாக போலீஸ் யூனிஃபார்ம் கீஞ்சி போலாம் கிடந்தது. அதில் அந்த நம்பரு கேஏன்றது கரூரை குறிப்பிடுற நம்பரு, அந்த நம்பர் பிளேட்லாம் அங்கே கிடந்தது. அந்த மாதிரி இவங்க
ஸோ போலீஸ் விஜய்க்கு ஹெல்ப் பண்ணனால அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல.
அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கல. போலீஸ் பண்ண தப்பு தான், சிஎம் பண்ண தப்பு தான். விஜய் மேலே கேஸ் போடல. எப்போ விராட் கோலி மேலே கேஸ் போடுறல சித்தராமையா, அப்போ விஜய் மேலே ஏன் கேஸ் போடல? அதான் விஜய் தாமதமாக வந்தது தான் விபத்திற்கு காரணம்னு சட்டமன்ற பேச்சில் சொல்கிறாரு முதல்வர். சட்டமன்றத்தில் சொல்கிற முதல்வர் ஏன் வழக்கு போடல விஜய் மேலே?
புசிய புஸ்ஸி ஆனந்த் மலை, நிர்மல்குமார் மலை தானே கேஸ் போடுறீங்க. அப்போது காப்பாற்றுறீங்க. ஏன்னா ராகுல் காந்தி விஜய்க்காக பேசுகிறாரு,
ராகுல் காந்திக்காக விஜய் மேல கை வைக்காம இருக்காரா முதல்வர்?
கை காம கை வைக்காம இருக்கார். இன்னைக்கும் ராகுல் காந்தியோட விஜய் பேசிக்கிட்டு இருக்காரு, பேசிக்கிட்டு ஒரு கூட்டணிக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்.
அதனால தான்
ராகுல் காந்தி முயற்சிச்சுட்டு இருக்காரா கூட்டணி?
ராகுல் காந்தி கிட்ட இவர் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு, முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு காங்கிரஸோட கூட்டணி.
விஜய் முயற்சிச்சுக்கிட்டு இருக்காரு ராகுல் காந்தி காங்கிரஸோட கூட்டணி, தவெக காங்கிரஸ், அதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
அதுக்கு அதுக்கு ஒரு முயற்சி விஜய் சைட்லேருந்து நடக்குது. அதனால தான் அவர் பாஜகவோட கூட்டணியை விரும்பலை.
ஓகே, விஜய்க்கு வந்து ஆப்ஷன் காங்கிரஸ் தான், பாஜக கிடையாது.
கிடையாது.
காங்கிரஸ் தான் ட்ரை பண்றாரு விஜய்.
ஆமாம், காங்கிரஸ் ஏடிஎம்கே விஜய்
ராகுல் அப்படி
எப்படி இருக்கும் அது?
இது ராகுல் காந்தி ஒத்துப்பாரா?
அவர் இன்னும் ஒத்துக்கல, அவர் ஒத்துக்கவும் மாட்டார்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் ஸ்டாலினோட இருக்கக்கூடிய நட்பு இன்னைக்கு விழாவில் கூட ராகுல் காந்தி சொக்கர் திருமண விழாவில் கூட முதல்வர் வந்து ராகுல் என் இனிய நண்பர், என்னை அன்போடு வாஞ்சியாக சகோதரன் என்று அழைக்கக்கூடியவர்னு சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். இந்த ஈக்குவேஷன் ஒன்று ஓடிக்கிட்டு இருக்குங்க.
ஓகே, ஸோ இப்போ விஜய் தரப்புல இருந்து காங்கிரஸ் அதிமுக விஜய்ங்கிறத தான் யோசிக்கிறாங்களே தவிர பிஜேபி அதிமுக விஜய்ன்றது
யோசிக்கிறாங்க, யோசனை இல்லை. பிஜேபி கூட போனான்னா இவங்க இவங்க சொன்னதெல்லாம் இதுவாயிடும். தவெக தொண்டர்கள் மத்தியிலேயே வந்து விஜய்க்கு மைனஸ் வரும்.
ஓகே. ஆனால் சார், சில மூத்த பத்திரிகையாளர்கள் அந்த நிகழ்வு நடந்த அன்னைக்கு என்டிஏவை நோக்கி நகர்றதா விஜய்க்கு சேஃபு, விஜய் அப்போ தான் காப்பாற்றுவாங்க, இல்லைன்னா விஜய் அவ்வளோதான்னு சொன்னாங்கல்ல. என்டிஏ நோக்கி நகர்த்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றதெல்லாம் சொன்னாங்க.
அது மிரட்டல் தானே, இதே தானே. இப்போ வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் போட்ட எஃப்ஐஆரை சிபிஐ எடுத்திருக்காங்க. எங்கள் புலனாய்வில் விஜயால் தான் எல்லோரும் செத்தாங்கன்னு சிபிஐ ஃபைண்ட் அவுட் பண்ணி விஜயை தூக்கி திகார் சிறையில் உட்கார வச்சுருந்தா
அப்படி எப்படி சார் உட்கார வைப்பாங்க? ஏன் உட்கார வைக்கணும்?
கூட்டணிக்கு வரலல்ல.
கூட்டணிக்கு வரலைன்னா மிரட்டி கூப்பிட்டு போயிடுவாங்களா?
அதுதான் அவங்க இருக்க ஆயுதம்.
ம் சரி, அப்போ இப்படி ஒரு செக்கை வச்சுட்டு எப்படி நகர முடியும் காங்கிரஸ் அதிமுக விஜய்னு?
அது மாதிரி தான் பார்க்கலாம். எதுவாக இருந்தாலும் Jananayagan படம் வர வரைக்கும் விஜய் எதுலேயும் கமிட்மெண்ட் ஆகி சொல்ல மாட்டார்,
ஸோ படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் கமிட்மெண்ட் எதுவும் இருக்காது.
எதுவுமே இருக்காது.
எந்த பக்கம் கூட்டணியா இதுவா அந்த பக்கமா இந்த பக்கமா எது எந்த ரியாக்ஷன்ஸும் இருக்காது.
கூட்டுக்குள்ளே போயிடுவார் அவர்.
மறுபடியும் சார் இவ்வளோ நாள் துக்கம் சார், ஒரு மாசமா எப்போ பார்த்துட்டாங்கல்ல, பார்த்த அடுத்த நாளே நிர்வாக பட்டியல் வருது, அது வருது, இது வருது.
ஆமாம், இப்போ ஏன் இன்னைக்கு இன்னைக்கு நிர்வாக பட்டியல் மீட்டிங்க்கு விஜய் வருவார்னு சொன்னாங்களே, ஏன் வரல விஜய்?
சரி, ஒரு கூ ஒரு ஒரு இருபத்தெட்டு பேர் பட்டியல் இருக்கு, அவங்க சந்திக்கிறாங்க, பேசிக்கிறாங்க, அந்த அங்கிருந்து டீட்டெயில்ஸ் நமக்கு வரும்.
சரி சரி, நல்லா சாப்பிடு.
நான் இல்லை நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பேன்.
அப்புறம் ஏன் நான் நான் வருவேன், நான் வரேன் கூட்டத்துக்கு அப்படின்னு ஏன் சொன்னீங்க?
Vijay சொன்னதாக தானே தகவல் பரவிச்சு வெளியில் Vijay வராருன்னு. ஏன் வரல இன்னைக்கு Vijay?
ஸோ இப்போ Jananayagan படம் வர வரைக்கும் விஜயும் வெளில வர மாட்டாரா?
வெளில வர மாட்டார். இதுக்கப்புறம் பொதுக்குழு வச்சுருக்காங்க, பொதுக்கூட்டங்கள் வச்சுருக்காங்க. பொதுக்கூட்டங்கள்லாம் பேசுவார்னு நினைக்கிறேன்.
பெரிய கூட்டங்கள், பொதுக்குழு,
பெரிய கூட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், பொது ரோட் ஷோ இருக்காது. பொதுக்குழு அஞ்சாந்தேதி வச்சுருக்காங்க. இந்த அஞ்சாந்தேதி பொதுக்குழுக்கு வருவார் அவர். அதுக்கப்புறம் பொதுக்கூட்டங்கள் பேசுவார். Jananayagan படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் இது பண்ண மாட்டார். Jananayagan படத்துலேயே வந்து சில வசனங்களை வந்து அவர் மாற்ற வேண்டியதாக இருக்குது. பேச வேண்டியது பேசிய வசனங்கள்லாம் மாற்ற வேண்டியதாக இருக்குது.
ஏன்
சிலது பொலிட்டிக்கலாக மாற்ற பேசியிருக்கார் இல்லையா, அதெல்லாம் அதுதான் அந்த ஜனநாயகனில் வந்து அவர் எடுத்த ஸ்டாண்ட் வந்து பிஜேபி கிடையாது, ஏடிஎம்கே கிடையாது, நான் தான் ஹீரோ, நான் தான் முதல்வர், அப்படி தான் அவரோட ஸ்டாண்டு.
ஆ அதையே மாற்றணும்?
அதுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் போவார். அந்த படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெற்ற பிறகு அதுக்கு பிறகு தான் கூட்டணி சம்பந்தமான முடிவுகளை வந்து Vijay எடுப்பார்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.